Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். இலங்கையில வந்து மிக முக்கியமான சர்வதேச விமான நிலையங்களா பார்க்கப்படுறது கட்டுநாயக்கா, அதனோட சேர்ந்து யாழ்ப்பாணம். இந்த ரெண்டுக்கும் மிக முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த ரெண்டு விமான நிலையங்களையும் மாடர்ன் ஏர்போர்ட்ஸா மாத்துறதுக்கான அடித்தளமாக அதனை விஸ்தரிக்கிற முகமாக வெளிநாட்டு நிறுவனங்கள்கிட்ட இருந்து முன்மொழிவுகளை அரசாங்கம் கோரியிருக்கு. அதாவது இதையெல்லாம் கட்டி முடிக்கிறதுக்கான விலைமனு கோரலை தான் அரசாங்க நிறுவனமா இருக்கக்கூடிய விமான நிலைய முகாமைத்துவ நிறுவனம் யாழ் அத்தோட கட்டுநாயக்க விமான நிலையங்களை விரிவுபடுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகளை எப்படியாவது ஆராய வேணும்ன்றதுக்காக புகழ்பெற்ற வெளிநாட்டு நிறுவனங்கள்ட்ட இருந்து அனுப்படியான முன்மொழிவுகளை கோரியிருக்கு. இருந்தாலும் கொழும்பு விமான தகவல் பிராந்தியத்துக்கு அருகாமையில விமான நிலையங்கள் இருக்கக்கூடிய அண்டை நாடுகளா இருக்கக்கூடிய இந்தியா, மாலைதீவு, இந்தோனேஷியா, அத்தோட ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்ட்ட இருந்து முன்மொழிவுகள் கோரப்படல அப்படின்றது கொஞ்சம் வேதனையான விஷயமாகவும் அரசாங்கம் பார்க்குது. இப்படி முன்மொழிவுகள் எல்லாம் இந்த அண்டைய நாடுகளால கோரப்படாததுக்கு காரணம் போட்டித்தன்மை தாங்க காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் எப்படி இருக்கும் போது இலங்கை விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் இருக்குத்தானே, ஜப்பானிய நிறுவனங்கள்ட்ட இருந்து விலை மனுக்களை கோரியிருக்கு. எதுன்னு தெரியுமா? கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்யற திட்டத்துக்காகத்தான் இப்படி ஜப்பானிய நிறுவனத்திட்ட உதவிய கோரியிருக்காங்க. இப்படி விலை மனுக்கள் கோர்றதுக்கான காலம் எதிர்வரக்கூடிய ஆண்டு மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருக்கு. அதனோட கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலைய கட்டிடத்தை கட்டி முடிக்கிற இந்த திட்டம் இருக்குதானே, ஜப்பான் சர்வதேச கூட்டுறவு முகமை நிதியத்தினுடைய நிதி உதவியோடு தான் முன்னெடுக்கப்பட இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த ஸ்ட்ரக்சர்ஸ்ல என்னென்ன வரப்போகுதுன்னு தெரியுமா? கட்டுநாயக்க விமான நிலையத்துல முனைய கட்டிடம் வரப்போது, உயரமான சாலை போன்ற பிரம்மாண்டமான திட்டங்கள் இதுக்குள்ள முன்னெடுக்க போறாங்க. அதனோட சேர்த்து யாழ்ப்பாணத்தை பார்த்தோம்னு சொன்னா யாழ் சர்வதேச விமான நிலைய திட்டத்துக்கு முன்மொழிவுகளை சமர்ப்பிக்கிறதுக்கான காலக்கெடு எப்பன்னு தெரியுமா? ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால முன்மொழிவுகளுக்கு அப்புறமாக திட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விஸ்தரிக்கப்பட்டு விமான நிலையங்கள் சர்வதேச தரத்துக்கு உயரப்போகிறது என்றுதான் மிக முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.